இந்த தினம் ஒரு செய்தி வந்து படு பயங்கரமாக வந்து வைரலாகிட்டு போய்க்கிருக்கு. அந்த செய்தி என்னன்னா, vck தலைவராக கூடிய அண்ணன் thol thirumavalavan அவங்களுடைய வாகனம் வந்து ஒரு வாகனத்தை வந்து இடிச்சிருச்சு, அதாவது டூ வீலரை வந்து இடிச்சிருச்சு, இப்படிலாம் இடிக்கலாமா இந்த மாதிரியான ஒரு செய்தியை வந்து வலதுசாரி ஊடகமான வந்து பாலிமர் வந்து பரப்புறாங்க. இந்த ஒரு பரப்புன கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா vck தலைவராக கூடிய அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு எதிராக வந்து பார்த்தோம்னா பல வலதுசாரி மீடியாக்கள் இப்படிலாம் வந்து இப்படிலாம் ஒரு தலைவர் இருக்கலாமா, அதாவது என்ன விஜய்க்கு ஒரு நீதி thirumavalavanக்கு ஒரு நீதியா, காரை பறிமுதல் பண்ணுங்கன்ற மாதிரி விஜய் சம்பவத்தை இந்த ஒரு சம்பவத்தை வந்து ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. இந்த இருவேறு சம்பவங்கள்ல என்னென்ன நடந்துச்சு என்பதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது நேற்று தினம் உங்களுக்குலாம் தெரியும், vck தலைவர் கூட அண்ணன் thol thirumavalavan அவர்கள் வந்து அதாவது தலைமை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர் மீதான அந்த செருப்பு வீச்சு சம்பவத்தை கண்டிச்சு வந்து அவர் வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு அப்போதான் ஒரு 2 நிமிஷம் தான் தாண்டி வராங்க. தாண்டி வரும்போது பார்த்தோம்னா யாரோ ஒரு நபர், அந்த நபர் பார்த்தோம்னா ஹெல்மெட் போட கிடையாது, எப்பயும் போல ஒரு கேஷுவலாக போய்க்கிருக்காரு. அதாவது எந்த ஒரு சட்ட திட்டத்தை வந்து மதிக்காத ஒரு நபராக போய்க்கிருக்காரு. அவர் வாகனம் வந்து ஒரு 2 அடி தள்ளி தான் நிற்கிறது. உங்களுடைய வாகனம் வந்து பார்த்தோம்னா இங்கிட்ட ஒரு 2-3 அடி தள்ளி தான் நிற்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவினுடைய ஆதரவு ஊடகமான பாலிமர் வந்து என்ன ஒரு செய்தியை பரப்புறாங்கன்னா, இந்த இது வந்து திட்டமிட்ட வந்து vck தலைவராக கூடிய அண்ணன் thirumavalavan அவர்களுடைய காரு தான் அந்த நபர் மீது வந்து இடிச்சிருச்சு என்பது போல ஒரு கருத்தை வந்து பரப்பிக்கிருந்தாங்க. இந்த கருத்து வந்து முற்றிலும் உண்மை இல்லை என்பதை பத்தி தான் இந்த ஒரு காணொலி இருக்க போது. முதல்ல அந்த வீடியோ பாருங்க. பாத்துறீங்களா? உங்களுக்கே தெரியுது. இந்த வீடியோல பாருங்க, அப்படியே வரிசையா ஒரு ஒரு காரா வந்து அணிவகுத்து போகிறது. முதல்ல பார்த்தோம்னா நான் thirumavalavan அவருடைய கார் கூட முதல்ல போகுது, அடுத்து வந்து எஸ்கார்டு கார் போகுது. ஆனா பாருங்க, எந்த இடத்துலயாவது அந்த வாகனத்தை அடிச்சிருக்காண்டு எந்த இடத்துலையும் துளி அளவு கூட அடிக்க கிடையாது. ஆனா வந்து பார்த்தோம்னா வலதுசாரி ஊடகமான, அதாவது பாஜக ஆதரவு ஊடகமான பாலிமர் வந்து இதை திட்டமிட்டே வந்து விசிகாவுக்கு எதிரான ஒரு செய்தியா வந்து பரப்பிக்கிருக்காங்க. அடுத்து ஒரு காணொலி உங்களுக்கு போறேன் பாருங்க. நம்ம வந்து அந்த சம்பவத்தை வந்து நேரடியாக ஈடுபட கிடையாது, அந்த இடத்துல இருந்தால் கிடையாது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா இது நடந்துச்சு, இது நடக்கலை, இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். ஆனால் நம்ம அந்த இடத்துல இல்லாதனால அங்க இருக்க ஒரு நபரே சொன்னாதானே சரியா இருக்கும். இந்த ஒரு காணொலியை பாருங்க, அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து இதற்கான விளக்கத்தை எப்படி கொடுக்குறாங்க.
நான் அடுத்த நிகழ்ச்சிக்காக அங்கிருந்து புறப்பட்டேன். கொஞ்ச தூரம் கடந்த நிலையில் மிக மிக அருகில்தான் ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்திலிருந்து ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிட தூரத்தில் தான் நான் கடந்திருப்பேன். அந்த இடத்திலே எனது வண்டிக்கு முன்னால் இருசக்கர வண்டியில் ஒரு இளைஞர் போய்கொண்டிருந்தார். அவர் நம்முடைய வண்டியை நன்றாக கவனித்து விட்டுத்தான் போகிறார். என் வண்டிக்கு பின்னால் எனக்கு வழக்கமாக வருகிற பாதுகாவலர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், எஸ்கார்ட் போலீஸ் என் வண்டிக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக முன்னால் செல்வார்கள். அப்போது சற்று முன்னதாக எனது வண்டி கிளம்பிவிட்டதால் எனக்கு பின்னால் வந்தார்கள்.
அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார். ஏதோ சத்தம் போட்டார். நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம், நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார். இதை பார்த்த எஸ்கார்ட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக எனது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளி செல்லுங்கள், ஒரு ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர் எஸ்கார்ட் போலீஸை பார்த்தும் கூட, அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசி கொண்டிருந்தார். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார், வேகமாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளாகியிருக்கிறது. அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத் தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் நடந்தது. ஆனால் ஊடகங்கள் இதை ஊதி பெருக்கி ஏதோ நாம் திட்டமிட்டு அந்த இளைஞரை தாக்க முனைந்ததைப் போல அவரை அடித்து அவருக்கு மயக்கம் வந்துவிட்டது என்றெல்லாம் செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர் என்னுடைய வண்டியை பார்த்துவிட்டுத்தான் இடதுபுறமாக எனது வண்டிக்கு முன்னால் போகிறார். ஆனால் வேகமாக போகவில்லை. வேண்டுமென்றே மிக தாமதப்படுத்தி வண்டியை ஓட்டி கொண்டு போகிறார். அடையிலே அந்த speed brake Tamil Nadu bar council எதிரே ஒரு வேகத்தடை இருக்கிறது. இந்த வேகத்தடையிடம் போய் அவர் வண்டியை நிறுத்துகிறார். நம்முடைய வண்டி ஓட்டுநர் வழக்கம் போல ஆரன் அடிக்கிறார். பின்னால் இருக்கிற எஸ்கார்ட் போலீசாரும் சைரன் சவுண்டு அந்த ஒலியை எழுப்புகிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி வண்டியை நமது வண்டிக்கு முன்னால் நிறுத்திவிட்டு வருகிறார். வண்டி மோதவில்லை. நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை, அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை. அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் சிலர் விபத்து என்கிறார்கள், சிலர் நம்முடைய காரில் அந்த அவருடைய வண்டியில் நம்முடைய கார் போய் மோதியது என்கிறார்கள். இது எல்லாம் அப்பட்டமான தவறான தகவல்கள்.
அண்ணாமலை போன்றவர்கள் வரிந்து கட்டி கொண்டு உடனே இதற்கு வக்காலத்து வாங்கி நமக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள். இந்த சங்கிகள் திரிபுவாதம் செய்வதிலே உலகத்திலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்கள். எல்லாவற்றிலும் திரிபுவாதம்தான். பொய் செய்திகளை பரப்புவது, அவதூறுகளை பரப்புவது, வதந்திகளை பரப்புவது, குழப்பங்களை ஏற்படுத்துவது, சமூக பதற்றங்களை உருவாக்குவது, இதுதான் அவர்களின் அரசியலே. அப்படித்தான் இந்த விவகாரத்திலும். உடனே நான் அங்கிருந்த தோழரிடத்தில் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிடுங்கள், அந்த பகுதியை சார்ந்த பூக்கடை பகுதியை சார்ந்த துணை ஆணையர் டெப்டி கமிஷனர் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் இங்கே சில பேர் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள், அவர்களிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உடனே நான் வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி, அந்த தம்பி எந்த நோக்கத்திலே வந்து பிரச்சனை செய்தாலும் பரவாயில்லை, அதை விட்டு விடுங்கள், பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், அவர் என்ன நோக்கத்தில் செய்தாலும் அது அவருக்கு உரியது, அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் கலைந்து விட்டார்கள். ஆனால் இதை திட்டமிட்டே நமக்கு எதிராக பரப்புகிறார்கள். சில தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், வழக்கம் போல நம் மீது அவதூறு பரப்பக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள், அதுதான் அவர்களுக்கு வேலையே. அந்த தொலைக்காட்சியில் யார் யார் என்று உங்களுக்கு தெரியும். இதை இப்படி ஊதி பெருக்கி திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள் இயக்கத்தோழர்கள். அதை பொருட்படுத்த வேண்டாம், அதை கடந்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை சீண்டுவார்கள். நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்மை ஒரு கருவியாக்கி தமிழக அரசியலை குழப்ப பார்ப்பார்கள். அதற்கு நாம் இடம் தந்து விடக்கூடாது.
காணொலியை பார்த்துட்டீங்களா? இப்போ தெரிஞ்சுக்கிறீங்களா இந்த வலதுசாரி ஊடகங்கள்லாம் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சிகளை வந்து திட்டமிட்டு பழி வாங்குறாங்கன்ட்டு. ஏன்னா நேற்றைய தினம் பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் மீது கூட பார்த்தோம்னா செருப்பு வீச்சு சம்பவம் நடக்கிறது. அந்த செருப்பு வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டு வலதுசாரி சங்கி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு வந்து நான் மன்னிப்பே கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ANI செய்தி நிறுவனத்துல வந்து பேசுறாப்புல. இந்த ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரு மிரட்டும் தோணியில வந்து ஒரு பண்றாரு. அப்ப தமிழ்நாட்டை வந்து பாஜக தொடர்ந்து வந்து இந்த மண்ணை வந்து நிம்மதியா இருக்க விடக்கூடாது. இந்த vck தலைவர் போன்ற ஜனநாயகத்துக்காக போராடக்கூடிய பல தலைவர்கள் வந்து முடக்கணும். ஏன்னா திமுக வந்து ஒரு புறம் வந்து இடி ரைடு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் வீடுகள்லாம் வந்து ரைடு விட்டு இருக்காங்க. அதுபோல vck தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாத சூழல்னால இது மாதிரி ஒரு அச்சுறுத்தல், இது மாதிரியான ஒரு கலவரம் செஞ்சு இந்த கட்சியை முடக்கலாம் என்ற கோணத்துலதான் பாஜக RSS நடிக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு எழுந்திருக்கிறது. எது எப்படியோ உடனடியாக வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில வந்து ஒரு மக்கள் தலைவருக்கு எதிரான ஒரு செயல் தான். அப்படி மக்கள் தலைவருக்கு எதிரான ஒரு செயலை வந்து அரசும் காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. அந்த சம்பந்தப்பட்ட அந்த ராஜீவ்காந்தி என்ற நபர் மீது, அந்த வழக்கறிஞர் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் அடைக்கணும். இவர்களுடைய பின்னால் வந்து யார் யார் இருக்காங்கன்னா தெரியாது. ஏன்னா இப்போ சாதாரண நபர் நம்ம நினச்சிருக்கோம், ஆனால் அவர் பின்னாடி வந்து சர்வதேச அளவில் கூட ஒரு டீம் கூட இருக்கலாம். சனாதன தர்மத்தை எதிர்த்தா நான் தலைமை நீதிபதியாக இருந்தால் கூட நான் உங்களை என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய பாஜக கும்பல் ஆனால் thirumavalavan அவர்கள் வந்து என்ன வேணா பண்ண தயாராக இருப்பாங்க. ஏதோ சதி நடக்கிறதாக தான் நாம இந்த சம்பவத்தின் மூலமாக வந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறது. வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஒரு சம்பவத்தை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க என்பது வந்து கமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோக்கள் வேணும்னா siva talks வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி.